இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
நான் நான் கேட்குறேன், ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட் தேர்தலை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இருபத்தொம்போது சீட்டு முப்பது சீட்டு வாங்கியும் கூட பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியல.
இப்ப கேளுங்க உங்க கேள்வி.
எங்கே சறுக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சறுக்கல்னா என்ன சார்? நான் என் நாலாவது படியில இருந்து மூணாவது படிக்கு வந்தா சறுக்கல், நாலாவது படியில இருந்து மூணாவது படிக்கு போனா முன்னேற்றம். நான் நாலாவது படியில இருந்தா நாலாவது படியிலே தான் இருக்கேன். ஜெயிக்கிறதே ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு மனசு வராது. ஆனா வந்து நான் அப்படியே இருக்கிறேன், அதை சறுக்கல்னு த கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நீங்க சொல்றீங்க, அதை நாங்க ஏத்துட்டு போகணுமா? முதல்ல ஜார்க்கண்ட்ல சறுக்கல்னு உங்களுக்கு யார் சார் சொன்னா? நாங்க என்ன சதவீதத்துல இருந்தோமோ, நாங்க என்ன சீட்ல இருக்கோமோ அதே சீட்ல இருக்கோம்.
இல்லை
முன்னேற்றம் வரல, முன்னேற்றம் வரும், அவ்வளவுதான்
இல்லை இல்லை நான் என்ன கேட்கணும்னா, ஆட்சி அமைக்க முடியாததுக்கான அந்த ஒரு கேப்பு, அதுக்கு பிரியன் சொல்கிற விளக்கம் பழங்குடியின மக்களுக்குள் கொள்ள கொண்டு போய் பாஜக அவங்களுடைய ஐடியாலஜியை பெனிட்ரேட் பண்ண முடியல, அது ஒரு பெரிய காரணமாக இருக்குது, ஃபேக்டராக இருக்குது அப்படின்றாரு.
சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த தேசத்தை பொறுத்தவரை பழங்குடியினர் சமூகத்திலிருந்து ஒரு ஜனாதிபதியை கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. பிர்சா முண்டா அவர்களை இந்த தேசம் இன்றைக்கு கொண்டாடுகிறது அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி.
ஆ ஆ
நீங்க வந்து பழங்குடியினர் தத்துவம் எதோட அடாப்ட் ஆகும், அவங்களுடைய ஐடியாலஜி, அவங்களுடைய பாரம்பரியம், அவங்களுடைய கலாச்சாரம், அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட் என்ன சார் இருக்கு? மத மாற்றத்துல இருக்கு. மத மாற்றத்திற்கு ஆதரவான கட்சி காங்கிரஸ். மத மாற்றத்தை தன்னுடைய தத்துவமாகவே அவங்க வெளிப்படையா அறிவிக்கல, அவ்வளவுதானே ஒழிய அவங்களுடைய செயல்பாடுகள் முழுவதுமே மத மாற்றத்திற்கு ஆதரவானது. அப்போ இயல்பாக பழங்குடியினர்கள் யோசித்தா தங்களுடைய கலாச்சாரம், தங்களுடைய பண்பாடு, தங்களுடைய மொழி, தங்களுடைய இறையியல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இயல்பளவிலேயே இந்திய தத்துவத்தில் பயணித்தாக வேண்டும் என்றுதான் அவர்கள் யோசிப்பார்கள். ஆகையால இந்திய தத்துவம், இந்துத்துவத்துக்கும் பழங்குடியினருக்கும் ஏதோ வேறு வேறு தத்துவார்த்த முரண்பாடுகள் இருப்பதை போன்ற ஒரு சித்தரிப்பை நீங்க வந்து ஏற்படுத்தினா அதை நான் அனுமதிக்க மாட்டேன். பழங்குடியினர்களுக்கான ஒரு பாதுகாப்பான அவர்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு கட்சி தமிழக இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் பாஜக.
சார் பிரியன் சார், மகாராஷ்டிரா தேர்தலுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை ஜார்க்கண்டுக்கு கொடுக்கல பாஜக அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கிறார். அதனாலேயே வந்து ஆ ம்
இல்லை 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 அப்படிலாம் கிடையாது. அந்த இருபத்தெட்டு ட்ரைபல் தொகுதிகள்லையும் வனவாசி கல்யாண் கேந்திரா RSS ஓட ஆர்கனைசேஷன் இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, கடந்த இருபது வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான பள்ளிகள் வச்சுருக்காங்க. பள்ளிகள் முழுக்க இந்துத்துவ பாட புத்தகங்கள் தான் கொடுத்துட்ருக்காங்க. மத ம அந்த கிறிஸ்டியானிட்டிக்கு எதிரான விஷயங்கள் தான் அங்கே பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் ஜார்க்கண்டில் நேரடியாக பார்த்த விஷயம், நான் சும்மா சொல்லலை, ப படிச்சுட்டுலாம் சொல்லலை, இதெல்லாம் பார்த்த விஷயங்கள். ஒரு காலகட்டத்தில் நான் பார்த்த விஷயங்கள் இதெல்லாம், அதை தான் சொல்கிறேன். அவங்க வந்து தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அங்கே வந்து பங்களாதே பங்களாதேஷ்லேருந்து அங்கே வந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டாங்க முஸ்லீம்கள். அவர்களை வந்து வாக்காளர்களாக மாற்றுறாங்க ஜேஎம்னு சொன்னாங்க.
அதுக்கு தான் ஜேஎம்எம் என்ன சொன்னாங்க, ஐயா எங்களுடைய ஜார்க்கண்டோட பார்டர் வந்து பங்களாதேஷ் பார்டர் இல்லை, உங்கள் அஸ்ஸாமில் நீங்கள் ஆண்டு இருக்கீங்களே, உங்கள் ஸ்டேட் வழியாக தான் இங்கே வந்துட்டு இருக்காங்கன்னு அவங்க சொன்னாங்க. ஆக்சுவலாக அதை தடுத்து நிறுத்துங்க முதல்லன்னாங்க. அது மட்டும் இல்லை, முஸ்லீம்களை பற்றின ஒரு மோசமான வீடியோவை தேர்தலுக்கு ஒரு பத்து ரெண்டு நாள் முன்னாடி போட்டாங்க. அது எலெக்ஷன் கமிஷனே பேன் பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம்
முஸ்லீம்களை பற்றி மோசமான டேட்டா. அங்கே வந்து மத ரீதியான பிரச்சாரத்தை வந்து கையில் எடுத்தாங்க. ஆனால் என்ன பாருங்க, ரெட்டை வேஷம் பாருங்க பாஜகவுக்கு. யூனிவர்சல் சிவில் கோடு வந்து
சார் எட்டாயிரம் வருஷம் சார் பிரதமரை பற்றி எவ்வளோ கேவலமாக சித்தரிக்கிறாங்க. இங்கே முஸ்லீம் நீங்கள் இதை சொல்கிறீங்களே, பிரதமரை பற்றி எவ்வளோ கேவலமாக சித்தரிக்காங்க. மனிதநேய மக்கள் கட்சியை வந்து BJP தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளரை வந்து கொலை செய்ய வேணும்னு பிரச்சாரம் பண்ணுறாங்க, மேடையில் பேசுகிறாங்க.
இது முடியுங்க, நான் பேசி முடிச்சிடறேன்.
அப்போ இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கின்றீங்க.
ஒரு சின்ன விஷயம்.
இல்லை
அப்போ
சரி, நீங்கள்
முடிச்சிடறேன் சார், முடிச்சிடறேன் இருங்க சார்.
BJP வருது, அது மட்டும் நீங்கள் எதிராக சொல்கிறீங்களே சொல்லுங்க.
இல்ல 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 இல்ல
அதுதான் பதிவு பண்ணிட்டீங்க, அதுக்கு அவர் பதில்
சார் முடிச்சிடறேன் இருங்க. இல்லை இல்லை நான்
இல்லைங்க, இல்ல
சொல்லட்டும்.
முடிச்சிடறேன் இருங்க.
இல்ல தப்பா போயிட போகுது.
கேள்வியா முன் வச்சிருக்கேன்.
இல்லை முடிச்சிடறேன் இருங்க.
இல்ல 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 ஒரு நிமிஷம்
இல்லை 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 முடிச்சிடறேன், முடிச்சு முடிச்சிடறேன்
இல்லை, அவர்
சார், பிரியன்
இருங்க.
அவரும் இன்டரப்ட்
சார் ஒரே நிமிஷம்.
இல்லை இல்லை இல்லை
பண்ணிக்கட்டும்.
அது
சார் கொஞ்சம் இருங்க, நான்
இல்லை, அவர் கேட்டா நீங்க,
முஸ்லீம்கள் இல்ல சார், இல்ல சார், அது பங்களாதேசிகள் சார்.
பேசின பிறகு பேசுங்க. நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி நாங்கள் பேசலை. இல்லை நான் பேசின பிறகு பேசுங்க.
ஆனா நீங்க அதுக்கு சேர்த்து பதில்
நீங்கள் பேச
இல்ல இல்ல
சொல்லலாம்ல.
நான் பேச நான் நான்
பங்களாதேசிகள்,
பிரியன் சார்,
பேசின பிறகு பதில் சொல்லுங்கள்.
திருத்தம்,
பிரியன் சார் அவர் அது கேட்டுட்டா அதுக்கும் சேர்த்தே நீங்க பதில்
நான்
பங்களாதேசிகள் சார், முஸ்லீம்
சொல்லிடலாம்.
பேசின பிறகு பதில் சொல்லுங்கள் சார்.
கிடையாது சார். அது சார் அபாண்டமா பேசுறீங்களே சார், முஸ்லீம் இல்ல சார், பங்களாதேசிகளை காட்டினாங்க சார்.
சார் நீங்க கேளுங்க, அஸ்வத்தாமன் கேளுங்க.
பங்களாதேசிகளை எப்படி சார் நீங்க முஸ்லீம்களா பாப்பீங்க?
சார் தேர்தலுக்கு முன்னாடி வெளியிட்ட வீடியோவை எலெக்ஷன் கமிஷன் ஏன் பேன் பண்ணாங்க?
என்னுடைய தேசத்துல என் கூட பயணிக்கிற இந்திய இஸ்லாமிய சகோதரன் தான் சார் என்னுடைய சகோதரன்.
அது காரணம் சொல்லுங்க. எலெக்ஷன் கமிஷன் ஏன் பேன் பண்ணாங்க வீடியோவை?
அந்த அளவுக்கு மதவெறி எங்க இருந்து சார் உங்களுக்கு வந்தது?
வீடியோவை ஏன் பேன் பண்ணாங்க எலெக்ஷன்
இல்லை, அதுக்கு
ஃபாரின்
கமிஷன்?
அவர் கொடுக்குற விளக்கம் என்னன்னா, அது எலெக்ஷன் கமிஷன் தவறா புரிஞ்சிருக்கலாம்,
ஃபாரின் ஃபாரின் ஃபாரின்காரனை கூட நீங்க முஸ்லீமா
ஆ
வங்கதேச ஊடுருவல தான் நாங்கள் வீடியோவா
பாப்பீங்க,
ஏங்க எலெக்ஷன்
காமிச்சோம் அப்படின்றாங்க.
ஃபாரின்காரனை கூட நீங்க முஸ்லீமா பாப்பீங்க, ஆனா உங்க கூட இருக்கிற இந்துவை நீங்க வெறுப்பா பாப்பீங்க.
கமிஷன் எப்படிங்க தவறாக புரிஞ்சுவோம்? அவங்க கரெக்டாக யாருக்கு நோட்டீஸ் கொடுக்கணுமோ கொடுக்குறாங்கல்ல. BJP க்கு நோட்டீஸ் கொடுக்க, பிரதமருக்கு நோட்டீஸ் கொடுக்க மாட்டாங்க, BJP க்கு நோட்டீஸ் கொடுப்பாங்க.
என்ன தத்துவம் சார் இது? பங்களாதேசிகள் இஸ்லாமியர்கள் கிடையாது, இஸ்லாமியர்கள் இல்ல, பங்களாதேசிகள்,
ஸோ பாயிண்ட் என்னன்னா, அங்கேயும் மத ரீதியான பிரச்சாரம், அங்கேயும் மத ரீதியான பிரச்சாரம் தான் ஜார்க்கண்ட்லையும் எடுபடலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா universal civil code, uniform civil code, uniform civil code முஸ்லீம்களுக்கு அப்ளை ஆகும், ஆனால் ட்ரைபலுக்கு அப்ளை ஆகாது.
பங்களாதேசிகள் sir.
யூனிஃபார்ம் சிவில் கோடு முஸ்லீம்களுக்கு அப்ளை ஆகும், ட்ரைபலுக்கு அப்ளை ஆகாது. ஏன் இந்த ரெட்டை வேஷம்?
சரி, நான் நான் அந்த கேள்வி அஸ்வத்தாமன் கிட்ட அந்த விளக்கத்தை கேட்கிறேன்.
அவங்கள அவங்கள இந்துன்னு தானே சொல்கிறீங்க
ரெண்டு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு சார், இதுக்கு பதில் சொல்லுங்க.
சார் தெளிவா நான், ஏன்னா பிரியன் சார் வந்து ஒரு ஒரு நீண்ட அனுபவம் உள்ள ஒரு பத்திரிகையாளர். அவர் வந்து தவறான தகவலை சொல்லக்கூடாது. அவர் வந்து வனவாசி கல்யாணம்லாம் உண்மையிலே சொன்னார், யாருமே சொல்லாத ஒரு நல்ல தகவல்கள்லாம் சொன்னாரு.
சார்? நான் நேரடியாக பார்த்தே சொல்கிறேன் சார், நேரடியாக பார்த்தே சொல்கிறேன், ஜார்க்கண்டில் பார்த்தே சொல்கிறேன்.
அதுதான் அதான் பிரியன் சார் உங்களை பாராட்டுறேன் நானு நேர்ல பார்த்து.
நான் பல பேரை பார்த்துருக்கேன் ஜார்க்கண்டில் வனவாசி கல்யாணம் கேந்திரா பல பேரை பார்த்துருக்கேன். நான். பல பேர் அங்கே பிரச்சாரம் பண்ணுறதை பார்த்துருக்கேன்.
அதுதான் அதான் அதனால அதான்
இல்ல இல்ல
இல்லை இல்லை உண்மை
சரிங்க.
அதை அதை அதை
அடிப்படையான விஷயம் ஒத்துக்கோங்க.
நீங்க இப்ப ஒண்ணும் இல்லை, நல்லா தாங்க சொல்றேன்,
தாண்டி இன்னும் ரெண்டு குற்றச்சாட்டை வச்சாரு அஸ்வத்தாமன் சார். எலெக்ஷன் நேரத்தில் அப்படி ஒரு வீடியோவை வெளியிட்டு மத ரீதியான பா பாலிடிக்ஸை கையில் எடுத்தாங்க அப்படின்றாரு.
வரேங்க வரேங்க நல்லா தாங்க சொல்றேன், அதுதான் சொல்றேன். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த வீடியோல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பங்களாதேஷ்ல இருந்து வர்றவங்களுக்கு நீங்க ஓ வாக்குரிமை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாம் வந்து நம்ம வீ வெளியில இருந்து யாரோ வந்து வீட்டுல வந்து உட்கார்ந்த மாதிரி ஆயிடும் அப்படிங்கறத அந்த வீடியோல காட்டப்பட்ட விஷயமே
அங்கே எடுபடலை, எடுபடலை. நீங்க அலோவ்
இல்ல, அதுக்கு ஒரு விளக்கமும்
ஒழிய,
பண்றீங்க,
கொடுத்தாரே.
பங்களாதேஷ்ல
நீங்க நீங்க தான் அலோவ்
இல்ல, அ-
இருக்கிறவனை கூட
நீங்கள் உங்கள் அசாம்லேருந்து தானே வரேன் எல்லாம்.
அதுக்கு நான் நான் சொல்றேன், அதை தான் அவர் சொல்றாரு, அஸ்ஸாம்லேருந்து தானே வர்றாங்கன்றாரு.
அஸ்ஸாம்ல இருந்து வரல சார். சார் கொஞ்சம் கூட அறிவுக்கு போகாம பேசுறீங்களே சார்.
ஆ
பங்களாதேஷ் வழியா வரான் சார்.
ஆமாம், பின்ன அசாம் தானே பார்டரு, பங்களாதேஷ் பார்டர் அசாம் தானே.
அங்க அசாம்லயே அந்த பிரச்சனை, அசாம்லயே அந்த பிரச்சனை இருக்கே, அசாம்லயே அந்த பிரச்சனை நாங்க பேசிட்டு இருக்கோமே.
நீங்கள் ஏன் சார் தடுக்கல? நீங்கள் ஏன் தடுக்கல?
அங்க என்ஆர்சி முதல்ல வந்ததே அங்கதானே.
பத்து வருஷமாக ஆண்டு இருக்கீங்க, ஏன் தடுக்கல? பத்து வருஷமாக ஆண்டு இருக்கீங்க, ஏன் தடுக்கல?
என்ன அங்க நாங்க தடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
தடுங்க, தடுத்து நிறுத்துங்க. ஏன் தடுத்து நிறுத்த மாட்டேன்றீங்க?
ஐய சரி, பதில் சொல்லிட்டுமா?
அதை ஒரு காரணமாக சொல்லி இங்கே பேசிட்டு இருக்கீங்க.
பதில் சொல்லிட்டுமா?
ம், சொல்லுங்க.
ஐயோ சார், கேள்விக்கு தான் பதில் சொல்ல முடியும், புலம்புறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. கொஞ்சம் இருங்க சார், சொல்றேன்.
சரி, தடுத்து நிறுத்துங்க.
அஸ்ஸாம்ல இருந்து அஸ்ஸாம்ல இருந்து ஆல்ரெடி வந்தவங்க இருக்காங்கல்ல சார், அஸ்ஸாம்ல இருந்து ஆல்ரெடி வந்து இங்க இருக்காங்கல்ல இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், அவங்களுக்கு ஓட்டு கொடுக்கணும்ன்றாங்க. அததான் இப்ப தப்புன்னு சொல்றோம், அந்த கான்செப்ட் தப்புங்கிறோம். ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, பங்களாதேஷ்ல இருக்கிறவன இஸ்லாமியனா பாக்குறீங்க, பாகிஸ்தான்ல இருக்கிறவன இஸ்லாமியனா பாக்குறீங்க, ஆனா இந்தியாவுல இருக்கிற இந்துக்களை எதிரியா பாக்குறீங்க.
ம்
எங்க ஏன் இவ்வளவு மதவெறி பிடிச்சி வேலைறீங்கன்னு கேக்குறோம்.
யார் சார் எதிரியா பார்க்குறா? நீங்கள் தான் அப்படி பார்க்குறீங்க. யார் எதிரியா பார்க்குறா?
பாகிஸ்தான்காரனா பாகிஸ்தான்காரனா பாருங்க, பங்களாதேஷ்காரனா பங்களாதேஷ்காரனா பாருங்க.
நீங்கள் தான் முஸ்லீம்களை எதிரியா பார்க்குறீங்க.
என்னுடைய இந்திய இஸ்லாமிய சகோதரன் தான் என்னுடைய சகோதரன். இந்த தேசம் ரெண்டா உடையும் போது பாகிஸ்தான் வேணும்னு ஓடி போனவன் என் சகோதரன் கிடையாது.
அவங்களுக்கு என்ன செஞ்சீங்க? அவங்களுக்கு பாஜக என்ன செஞ்சது சொல்லுங்க. பாஜகவுக்கு ஏன் அவங்க ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க?
என் கூட இருக்கணும்னு இருந்தான் பாருங்க, அவன் தான் என்னுடைய சகோதரன், அவன் தான் என்னுடைய சகோதரன்.
அது காரணம் சொல்லுங்க.
நீங்க பாக்கி பங்களாதேஷ்காரனா சார் அவன் இஸ்லாமியன் சார்னா எப்படி இவ்வளவு மதவெறி வந்தது உங்களுக்கு?
அப்படி நீங்கள் நடந்துக்கிற மாதிரி தெரியலையே.
ஏன் இந்த மதவாதம்?
முஸ்லீம்களை முஸ்லீம்கள் நம்பிக்கை பெறத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
இந்தியனா இந்தியனா இருக்கணும், இந்தியனா பார்க்கணும்.
முஸ்லீம்களோட நம்பிக்கை பெறத்துக்கு பாஜக என்ன பண்ணிது?
கேட்கல.
என்ன பண்ணிது சொல்லுங்க. முஸ்லீம்கள் நம்பிக்கை பெறத்துக்கு பாஜக என்ன பண்ணிது சொல்லுங்க.
இப்ப இப்ப மகாரா மகாராஷ்டிராவில
முஸ்லீம்களை வெறுப்பு கா வெறுப்பு பேசி பேசுறீங்களே தவிர அவங்க அவங்க நம்பிக்கை பெறத்துக்கு என்ன பண்ணீங்க? முஸ்லீம்களோட நம்பிக்கை பெறத்துக்கு என்ன பண்ணீங்க சொல்லுங்க சார், என்ன பண்ணீங்க?
பதில் சொல்றேன். மக சார் என்ன சார் நீங்க கையை பிடிச்சி இத்தியா கையை பிடிச்சி இத்தியான்னு கேக்குற மாதிரி பத்து தடவை ஒரே கேள்வி கேக்குறீங்க.
ஆமாம் சார், அப்படிதான் சார் கேட்போம்.
அதுதான் பதில் சொல்றேன் சார்.
பதில் சொல்லுங்க சார்.
ஆனா அதுக்கு பதில் சொல்லிடுங்க அஸ்வத்தாமன் சார்.
ஒரு பதில் சொல்லிட்டே இருக்கேன், கேட்டுட்டே இருக்கீங்க.
ஆ
பதில் நான் சொல்ல வரேன், விட மாட்டீங்களே.
ஒரே கேள்விதான், முஸ்லீம்களின் நம்பிக்கையை பெறுவதற்கு பாஜக என்ன செய்தது?
மகாராஷ்டிராவில பூத் வைஸ் காட்டவா? ஐயய்யே
முஸ்லீம்களின் நம்பிக்கையை பெறுவதற்கு பாஜக என்ன
சார், நான்
ஆ சரி, அவர் பதில் சொல்லுவார், சொல்லுங்க சார்.
செய்தது?
சார் பத்து பன்னெண்டு தடவை சொல்லிட்டாரு சார் ஒரே கேள்வி. மகாராஷ்டிராவில பூத் வைஸ் இஸ்லாமிய பெருமக்கள் வாழ்கிற பகுதியில BJP க்கு எவ்வளவு ஓட்டு வந்திருக்குன்னு காட்டவா?
அது ஷிண்டே வந்தாலும் விழுந்தது.
இந்த உருட்டெல்லாம் வேற எங்கேயாவது போய் உருட்டுங்க சார்.
அதெல்லாம் ஷிண்டே பண்ண காரியங்கள்,
இல்ல
இந்தியா
ஷிண்டே கடந்த சில
நீங்க இல்ல இல்ல
முழுவதும் பல இடங்களில பல
மாதங்களாக பண்ண காரியங்கள் அதெல்லாம் ஷிண்டே
இல்ல முஸ்லீம்
இடங்களில
பண்ணது, நீங்க பண்ணல.
நீங்க
அதை ஷிண்டே
என்ன சார்
முஸ்லிம்களுக்கு என்ன
பண்ணார்.
சார் நீங்க
ஆக்சுவலா
பண்ணிருக்கீங்கன்னு கேட்கிறாரு அவரு.
பேசுறதும் கேட்க மாட்டுது.
ஷிண்டே பண்ணதுனால தான் வந்தது.
நீங்க நீங்க குறுக்கால குறுக்கால பேசுறதுனால எனக்கும் காதுல சார் ரெண்டு லட்சம் கேக்குதா இல்லையா சார்?
ஆ கேக்குது, சொல்லுங்க சொல்லுங்க.
சார் நாங்க வந்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு எவ்வளவு பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கோம்னு பாருங்க.
ம்
இன்னைக்கு ஹஜ் பயணத்துல பெண்கள் போறாங்கன்னு சொன்னா அதுக்கு பாஜக தான் காரணம். ஹஜ் பயணத்திற்கான நிதி உதவியை அதிகப்படுத்தி கொடுத்துருக்கிறோம்.
ம்
இன்னைக்கு இந்த பத்து வருஷத்துலதான் இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமா பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. என்ஐஏல சம்பந்தமே இல்லாதவங்களை கைது பண்ணது காங்கிரஸ். ஆனா அதுல கரெக்டா, அதாவது என்ஐஏல கைது செய்யப்பட்ட என்ஐஏ போன்ற வழக்குகள்ல கைது செய்யப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை காங்கிரஸ் உடைய பத்து வருஷத்தை விட BJP யோட பத்து வருஷத்துல ரொம்ப கம்மி.
குற்றம் செய்யாதவங்களை யாரையும் நாங்க வந்து காங்கிரஸ் பண்ண மாதிரி நாங்க வஞ்சிக்கல. அதனாலதான் இஸ்லாமியர்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்.
சரி
நீங்க நம்பிக்கையை பெறணுன்ற பேர்ல அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது BJP நடக்காது.
சரி, நான் இதையே இது இதையே நீங்கள் பிரியனுக்காக கொடுத்த விளக்கமாக நான் எடுத்துக்கிறேன்.
எந்த ஒரு குழுவையுமே அப்பீஸ் பண்ணி அரசியலை செய்கிற பழக்கம் எங்களுக்கு கிடைக்காது.
அஸ்வத்தாமன் சார், இதே நீங்கள் பிரியனுக்காக கொடுத்த விளக்கமாக எடுத்துக்கிறேன். நேரமின்மை காரணமாக நான் இதோட முடிச்சுக்கிறேன். நிகழ்ச்சிகளை பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.